கிணற்றுக்குள்ளே சைடு போர் எப்படி அமைக்கணும், கிணற்றுக்குள்ளே சைடு போர் அமைக்கிறதுக்கு எப்படி நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வீடியோ எண்டில் பாருங்கள், நம்ம சைடு போர் அமைச்சு தண்ணி எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம காமிச்சிருப்போம், சரிங்களா? இது எல்லாமே எங்கே நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்தோம் அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டனர் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிப்பாளையம் டு குமராபாளையம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா சமயசங்கிலி அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்கு. அந்த சமயசங்கிலியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் அமைஞ்சுள்ள அந்த கிணத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் ஓட்டணும். தண்ணி கொஞ்சம் எல்லாம் ட்ரை ஆகி போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து சைடு போர் ஓட்டலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். வந்து நீரோட்டம் பார்த்து கொடுங்க அப்படின்னு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் அங்கே போயிட்டு அந்த கிணத்து சரௌண்டிங் ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதிகமாக எந்த திசையில் நீரோட்டம் அதிகமாக இருக்கோ அந்த திசையில் வந்து பார்த்திங்கன்னா போர் போட சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு திசையை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு குழி ஓட்டுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த அந்த திசையில் ஓட்டுனீங்கன்னா கம்பல்சரி ஒரு ஆவரேஜாக ஒவ்வொரு மா ஒவ்வொரு குழியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு இடத்த நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கெ கிணத்தோட கிழக்கு பகுதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ போர் போடுறோம் அப்படின்னா அதிகமாக கிணத்து கிழவரமாக வந்து பார்த்திங்கன்னா தெற்குடக்கு மட்டமாகவோ இல்லை கிராஸ் மட்டமாகவோ இருக்குது அப்படின்னா நம்ம தைரியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த திசையில் வந்து போர் போடலாம். அதில் வந்து நமக்கு ஒரு சில மட்டம் ஒதுங்கும், ஒரு சில மட்டம் உடையும். அப்படிங்கும்போது தண்ணி ஓரளவுக்கு வரும் அப்படின்ட்டு கணிப்பு. இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு அஞ்சு இடத்த நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு நாளே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சனி மூலையை வடது வடகிழக்கு மூலையத்தை வச்சு ஓட்டினாங்க. அப்படி ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு வந்து தண்ணி சப்போர்ட் பண்ணல. ஒரு கால் இன்ச்சு டு ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னாவே தண்ணி வந்துச்சு. ஒரு நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் ஓட்டினோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து தோட்டம் வந்துடுது, அதனால் வேண்டாம் அப்படின்ட்டு நிப்பாட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு திசையில் வச்சு கிணத்தோட நடுப்பகுதி மேற்கு திசையில் வச்சு ட்ரில் பண்ணோம். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த குழியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இஞ்சி ஒன்றரை இஞ்சி தண்ணியாட்டம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னு வச்சுங்களேன். மொத்தமாக அதுவும் ஒரு இரநூறு அடிக்கு ட்ரில் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை இஞ்சி முக்கால் இஞ்சி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கூட்டிகிட்டே போய் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி போகும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி ஈல்டு கிடச்சிது. கிட்டத்தட்ட அந்த ஒரு குழியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இஞ்சி தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் தண்ணி வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலையாக அடுத்த பாயிண்ட் செட் பண்ணலாம் அப்படின்ட்டு குபேர மூலையாக அடுத்த பாயிண்ட் செட் பண்ணோம். அப்படி செட் பண்ணி ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டு கிடச்சிது. நம்ம ஒரு முக்கால் இஞ்சி தண்ணி எதிர்பார்த்ததுல வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இஞ்சி தண்ணி கூட அதில் அதிகமாக வந்துச்சுன்னு வச்சுங்களேன். அது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது நூற்றி எழுபது வரைக்கும் ட்ரில் பண்ணாங்க. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இஞ்சி தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. நம்ம ஒரு அஞ்சு குழி வந்து மார்க் பண்ணோம். அதாவது அஞ்சு இடத்த மார்க் பண்ணி போர் போட சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த மூணு ஓட்டுனதுலேயே போதும், தண்ணி ஒரு மூணு இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரும், இதே போதும், இதோட நிப்பாட்டிக்கலாம் அப்படின்ட்டு அந்த பாயிண்டோட க்ளோஸ் பண்ணிட்டேன் வச்சுக்கலாம். மீதி ரெண்டு பாயிண்ட்டு ட்ரில் பண்ணல. மறுபடியும் வேணால் தண்ணி பற்றிலாம் அப்புறம் அடுத்த சீசனுக்கு இது பேசிக்கலாம், இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணியாச்சு, சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனையிலையோ விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணத்துக்குள்ளே சைடு போர் அமைக்கணும் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம நம்ம அதனால் நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலிமா, எஃப்எம்பி மூலிமா, வரைபடம் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாயிண்ட் ஆன்லைன் பாயிண்ட்டை செக் பண்ணி கொடுத்துருக்குறோம். எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ நிறையா அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வீடியோ எண்டில் வந்து பாருங்கள், நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டு கழட்டி வெளியே எடுத்ததுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ வருதுங்கிறதையும் நம்ம வீடியோ எண்டில் காட்டியிருப்போம், சரிங்களா? இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.